அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்பான எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, மீண்டும் ஒரு கோர சம்பவம். எது நடக்கக்கூடாது, எது மாதிரியான செய்திகளை படிக்கக்கூடாது, எது மாதிரியான சம்பவங்கள் நம்முடைய சமூகத்தில் நிகழக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதுதான் தொடர்ந்தும் நடந்துகிட்டு இருக்கு. அப்படியான மிக மோசமான சமூகத்துல, நாகரிகமற்ற சமூகத்துல, மனிதாபிமானம் இல்லாத ஒரு சமூகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அன்பானவர்களே, புதுச்சேரியில 9 வயதான ஒரு பெண் குழந்தையை சில காம கொடூரர்கள், கயவர்கள், மனிதனாக வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள் பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள், பாலியல் துன்புறுத்தல் செய்திருக்கிறார்கள், செய்து கொலை செய்து கையையும் காலையும் கெட்டி தூக்கி எறிந்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, இப்படியான சம்பவங்களை நாம் படிக்கும் பொழுது, பார்க்கும் பொழுதும் ஐயாமுல் ஜாஹிலியா என்று அழைக்கப்படக்கூடிய அறிவே இல்லாத காலம், நாகரிகமே இல்லாத காலம் என்ற ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்தை விட மிக மோசமான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற காலம் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி பயன்படுத்தக்கூடிய ஏஐ போன்ற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற அட்வான்ஸ் டெக்னாலஜிகளை பயன்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் மனிதன் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து விட்டான், எல்லா துறைகளிலும் மனிதன் வளர்ச்சி அடைந்து விட்டான் என்று பெருமைப்படக்கூடிய இந்த வேளையில இப்படியான கேவலமான செயல்கள் நடக்கும் பொழுது மனிதனுடைய புத்தி எந்த அளவுக்கு மிக மோசமாக இருக்கின்றது, நாகரிகமற்று இருக்கின்றது, சக மனிதர்களை மனிதர்களாக பார்க்கக்கூடிய எண்ணம் இல்லாத மிருகங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற இந்த ஒரு உண்மையை நம்மால் விளங்க முடிகின்றது. அன்பானவர்களே, எல்லா மதத்தில் இருக்கக்கூடியவர்களும் எல்லா மொழி பேசக்கூடியவர்களும் மனிதர்கள்தான். ஒவ்வொரு வீட்டிலையும் பெண் குழந்தைகள் இருக்கின்றது. இதுல எந்த மதம், எந்த மொழி அப்படிங்கிறது அல்ல, எந்த இனம் அப்படிங்கிறது அல்ல வேறுபாடு. யாருக்கு இது மாதிரி நடந்திருந்தாலும் மனிதனாக கவலைப்படக்கூடிய உள்ளம் நமக்கு இருக்கணும். அன்பானவர்களே, நம்முடைய நாட்டில் திரும்பி பார்க்கக்கூடிய இடமெல்லாம் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. கூட்டு கற்பழிப்பு, இப்படியான ஏகப்பட்ட கேவலமான செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றது. இதற்கெல்லாம் தீர்வு என்ன? மீண்டும் மீண்டும் இதை தான் பேசிக்கொண்டே இருக்கின்றோம். மாத கணக்கில் விவாதங்கள், நேர கணக்கில் விவாதங்கள், ஒருவருக்கொருவர் மாறி மாறி பேசிக்கொண்டே இருக்கிறார்களே தவிர இதை தடுப்பதற்கான வழிகள் என்ன, இது எங்கிருந்து கிளம்புகின்றது, இத மாதிரியான மிகப்பெரிய சமூக பிரச்சனைகள் ஆரம்பிக்கக்கூடிய இடம் என்ன, இதை எப்படி முடித்து வைப்பது என்பதை பற்றி எந்த அரசாங்கத்துக்கும் எந்த கவலையும் இல்லை.
அன்பானவர்களே, உண்மையில இந்த அரசாங்கங்களுக்கு கவலை இருந்துச்சுன்னு சொன்னா இதனுடைய ஆரம்ப நிலை சாதாரண மக்களுக்கும் தெரியும். குடியும் போதையும் இப்படியான கெட்ட பழக்கம் தான். மோசமான காட்சிகளை பார்ப்பது, குறிப்பாக கஞ்சா, அபீன் போன்ற இந்த மாதிரியான விஷயங்களை உள்வாங்கிக் கொள்வது, இதனால் பித்து பிடிச்சி அலைந்து கொண்டிருக்கிறார்கள், மிருகமாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இளைஞர்கள்ல சிலர். இது எந்த அளவுக்கு எங்க போய் முடியும்னே தெரியல. உறவுகள் கூட, பெண்கள்ல உறவுகள் கூட அவர்களுக்கு தெரியாம போகும். தாய் கூட பிறந்த தங்கச்சி கூட அவங்களுக்கு தெரியாம போகும் இந்த மாதிரியான ட்ரக்ஸ் அவங்க யூஸ் பண்ணும்பொழுது. இப்போ தெருவில் இருக்கக்கூடிய, தெருவில் நிற்கக்கூடிய, விளையாடக்கூடிய 9 வயது அந்த சின்ன குழந்தை என்பது அவங்களுக்கு போதை பொருளாக தான் தெரியும். அப்படிதான் இருக்கும். ஏன்னா அதுதான் அடிப்படை. கஞ்சா அடிக்கும் பொழுது, இந்த மாதிரியான மிக மோசமான ட்ரக்ஸை பயன்படுத்தும் பொழுது அவங்களுக்கு எழக்கூடிய எண்ணங்கள் அப்படிதான். இப்போ இதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல யார் இருக்கிறா? அதிகாரத்துவத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு நாட்டை கவர்ன் செய்யக்கூடியவர்கள், இவர்கள் தான் இதை கட்டுப்படுத்த வேண்டும். சாதாரண மக்கள் கட்டுப்படுத்த முடியுமா? எவ்வளவு பெரிய மாஃபியா இது, இந்த ட்ரக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுமா? கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? ஏன் இதை அரசாங்கங்கள் செவி சாய்க்கல? இவ்வளவு சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. இதனுடைய அடிப்படை பிரச்சனை என்ன? எல்லா இஷ்யூக்கும், எல்லா பிரச்சனைகளுக்கும் ரூட் காஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அடிப்படையான காரணம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. எதுக்கெல்லாமோ காரணத்தை கண்டுபிடிக்கிறாங்க. கவர்மெண்ட்ல பொருளாதாரத்தை எப்படி உயர்த்துவது காரணம் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு கமிட்டி போடுறாங்க. ஏன் இதுக்குன்னு ஒரு கமிட்டி போடல? இவ்வளவு பெரிய கிரைம் நடந்திருக்குது, இவ்வளவு பெரிய பிரச்சனைகள். இது மட்டும் இன்னைக்கு மட்டும் நடந்ததா? இல்ல, பல வருஷ காலமாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது, இன்னும் நடக்க இருக்கின்றது. இப்படியான நிலையில நம்மளுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் மிருகமாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். பக்கத்து வீட்டுக்காரனை கூட நம்ப முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது என்ற நிலையில அரசாங்கங்கள் என்ன செய்யணும்? எதெல்லாம் இதற்கு பிரச்சனையாக இருக்கின்றதோ, காரணமாக இருக்கின்றதோ, அதையெல்லாம், அந்த காரணங்களை எல்லாம் சமூகத்திலிருந்து அகற்றக்கூடிய வேலையை அவங்க பார்க்கணுமா இல்லையா? ஏன் பார்க்கல? இன்னைக்கு வந்துட்டு மது ரொம்ப அப்படி மலிந்து காணப்படுகின்றது. யார் வேணாலும் மது குடிக்கலாம். மது குடிச்சிட்டு அவங்க என்ன வேணாலும் செய்யலாங்கிற அளவுக்கு கொலையிலிருந்து, கற்பழிப்பிலிருந்து, வன்கொடுமைகள்ல இருந்து எல்லா விஷயங்களையும் செய்யக்கூடியவர்கள் மது குடிக்கக்கூடியவர்களாக, இந்த மாதிரியான ட்ரக்ஸ் பயன்படுத்தக்கூடியவர்களாக தான் இருக்கிறார்கள். கேவலமான காட்சிகளை பார்க்கிறது, அதை உள்வாங்கிக் கொள்வது, அப்படியாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கை போகும் பொழுது இப்படிதான் அவன் மிருகத்தனமா நடந்து கொள்வான். இது வந்து அப்படிதான் நடக்கும். இப்படியான சமூகத்துல இது மாதிரிதான் நடக்கும். அப்ப இப்படி பெண் குழந்தைகளை பெற்றவர்கள், பெண் குழந்தைகளை பெற்ற தாயும் தந்தையும் எப்படி வாழ முடியும்? பயந்து பயந்து தன்னுடைய குழந்தையை வெளியில் அனுப்ப வேண்டிய ஒரு சூழல் ஏற்படக்கூடிய ஒரு நிலையை தான் இன்னைக்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள் சமூகத்துல. அதே மாதிரி பனிஷ்மெண்ட் ரொம்ப ரொம்ப ஹெவியா இருந்தால்தான் இது மாதிரியான பிரச்சனைகள் நடக்காது, இந்த மாதிரியான குற்றங்களை நம்ம தடுக்க முடியுங்கிறது சாதாரணமான பேசிக்கான ஒரு திங்கிங். எல்லாருமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு சம்பவம் நடக்கும் பொழுதும் அரபு நாடுகள்ல எப்படியான பனிஷ்மெண்ட்டை கொடுப்பாங்களோ அந்த மாதிரியான பனிஷ்மெண்ட்டை கொடுங்க. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அன்பானவர்களே, இது வந்து மிக பெரும் குற்றம். எப்படியான குற்றம் அப்படின்னு சொன்னா, இதை செய்தவர்களை நடு ரோட்ல விட்டு கல்லை தூக்கி அடிச்சு கொல்லணும். சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் அதில் பங்கெடுக்க வேண்டும். பங்கெடுத்து அவன் கொல்லப்பட வேண்டும். இதை மற்ற மனிதர்கள் பார்க்க வேண்டும். இப்படியான தண்டனைகள் எனக்கும் கொடுப்பார்கள், இது மாதிரி செய்திடக்கூடாதுங்கிற அந்த பயம் அவருக்கு ஏற்பட வேண்டும். சமூகத்துல ஒழுக்கத்தோடு அவர் வாழ வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு அழகான ஒரு லெஜிஸ்லேஷனை, ஒரு அழகான சட்டத்தை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருது, இந்த மாதிரியான குற்றங்களை சமூகத்திலிருந்து அகற்றுவதற்கு. அன்பானவர்களே, இதுல குறைந்ததாவது ஏதாவது செய்யறாங்களா? இல்ல. இது மாதிரியான ஒரு விஷயம் பேசப்படும், கொஞ்ச நேரம் பேசப்படும், கொஞ்ச நாள் பேசப்படும், அவ்வளவுதான். அதை அப்படியே மறந்துடுவாங்க, கடந்து போயிடுவாங்க. வேற ஒரு நியூஸ் வரும், அப்படியே கடந்து போயிடுவாங்க. எலெக்ஷன் வரும், அதை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு செய்தி, அவ்வளவுதான். டிவிகளுக்கும் சேனல்களுக்கும் அது ஒரு செய்தி. அது சம்பந்தமாக எந்த ரிசர்ச்சும் இல்லை. எந்த ஒரு சேனலாவது உண்மையிலேயே வாய்மை உள்ள நேர்மை உள்ள எந்த ஒரு பத்திரிகையாவது இப்படியான குற்ற செயலை தடுப்பதற்கு முயற்சி செய்யறாங்களா? அவங்க நினைச்சா பண்ணலாம். பத்திரிகைகள் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தலாம். இந்த மாதிரியான செயல்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு அவங்க தொடர்ந்து முயற்சி செய்யலாம். இல்ல, ஏதோ ஒரு செய்தியாக காட்டுறாங்க, அதை ஒரு பெரிய பிளாஷ் நியூஸா காட்டுறாங்க, எல்லாருக்கும் பதட்டப்படுத்த வைக்கிறாங்க, பதட்டம் ஆக்கி விடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பதட்டத்தை தணிப்பதற்கு வேற ஒரு செய்தியை நமக்கு தந்துடுறாங்க. இது ஒரு இப்படி ஒரு பதட்டம் வரும், பதட்டம் தணியப்படும், பதட்டம் வரும், பதட்டம் தணியப்படும். இப்படிதான் நடந்துட்டு இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்கணும், படைத்த இறைவன் நம்மை பாதுகாக்கணும் அப்படிங்கக்கூடிய துஆவை தான் நம்மளால செய்ய முடியுது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பெண் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும். கண்ணியமான வாழ்க்கையை இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு தர வேண்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.